நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணியிடத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னா இன்னைக்கு வந்து அப்ளிகேஷனை வந்து ரெண்டு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பெயர் வந்து பவித்ரா, உங்களுடைய இனிஷியல் எப்படியோ அதே மாதிரி கரெக்டாக போட்டுருங்க. பாலினம் வந்து பெண், நீங்கள் ஆண் அப்படின்னா ஆண் அதை கிளிக் பண்ணிடுங்க. தந்தை பெயர் வந்து ஜென்ஸ் வந்து போட்டுருங்க. லேடிஸும் அதே மாதிரி தந்தை பேர் தான் போடணும். கணவர் பெயர் வந்து தயவுசெய்து போட வேணாம். உங்கள் பிறந்த தேதி எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வயசு இப்போ கரண்ட்டில் எவ்வளவு அப்படிங்கிறதையும் எழுதிக்கங்க. சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய என்ன குவாலிஃபிகேஷன், பத்தாம் வகுப்பு தேர்ச்சினா பத்தாம் வகுப்பு தேர்ச்சின்னு போடுங்க. இல்லை டிகிரி முடிச்சிங்கன்னா இளநிலை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய கரண்ட்டில் அட்ரஸ் வந்து என்னதோ, பின்கோடு நம்பரோட மாவட்டம், பின்கோடு நம்பர், தெரு பேர், வீட்டு நம்பர் எல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. நிலையான முகவரியிலும் அதே சேம் தான் வரும். விண்ணப்பருடைய மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக போட்டுருங்க. அதுக்கடுத்து மின்னஞ்சல் மெய்டி மின்னஞ்சல் மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடியை கரெக்டாக கொடுத்துருங்க. மதம் வந்து ஹிந்து அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. வகுப்பு வந்து நீங்கள் என்ன கேட்டகரியிலோ, எம்பிசி அப்படின்னா மறவர், பிசி அப்படின்னா நாடார், எஸ்சி அப்படின்னா பறையர் இல்லைன்னா தேவேந்திர குல வேளாளர், எஸ்சிஏ அப்படின்னா அதுக்குள்ளேயும் தான் கரெக்டாக மென்ஷன் பண்ணிருங்க. அதுக்கடுத்து சொந்த மாவட்டம் வந்து உங்கள் மாவட்டத்தை மென்ஷன் பண்ணிருங்க. அதுக்கடுத்து மிதிவண்டி ஓட்ட தெரியுமானா ஆம் கொடுங்க. ஜெராக்ஸ் மற்றும் பிரிண்டர் இயந்திரங்கள் இயந்திரங்கள் இயக்க தெரியுமா அப்படின்னா எஸ்னா ஆம்னு கொடுங்க. தெரியாது அப்படின்னா என்ன செய்யாங்க, இல்லைன்னு கொடுத்துருங்க. எந்த வகையான முன்னுரிமை அப்படின்னா ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம், மாற்றுத்திறனாளி, எந்த இது இருக்கோ அதை வந்து கொடுத்துருங்க. நன்னடத்தை சான்றிதழ் ஃபார்மேட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க கேளுங்க, நாங்கள் வந்து பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். சரிங்களா? அது அதை வந்து டாக்டர்கிட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிருங்க. அதுக்கடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, அது வந்து உங்கள் ஆதார் கார்டு வைக்கணும். அதே மாதிரி சுயமுகவரியுடன் கூடிய அஞ்சல் பில்லை, அதாவது ஒரு எம்டி கவரில் முப்பது ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அதில் உங்கள் அட்ரஸ் மட்டும் டூ அப்படிங்கிற அட்ரஸ் மட்டும் எழுதி நீங்கள் இதோட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கீழே கையெழுத்து போட்டு இதோட மற்ற சர்டிஃபிகேட்லாம் வச்சு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இதை வந்து எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு எந்த மாதிரி வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் வச்சு எப்படி சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து போடுவோம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதுதான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, இந்த ஃபார்மேட்டில் வாங்கிருங்க. சரிங்களா? உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுவேன். நன்றி, வணக்கம்.